அருணகிரிநாதரின் பாடல்கள் நமக்கு மன உறுதியையும் தன்னம்பிக்கையையும் ஊட்டுகின்றன என மஇகா தேசிய துணைத் தலைவர் சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் கூறினார். அருணகிரிநாதர் ஒரு தலை சிறந்த ஆன்மீக தலைவர் என்றும் பக்தி இலக்கியத்தின் முன்னோடி என்றும் அவர் குறிப்பிட்டார். தலைவர்கள் எல்லாம் அமைச்சராகலாம், ஆனால் அமைச்சர்கள் எல்லாம் தலைவராக முடியாது என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் அவ்வாறு குறிப்பிட்டார். அருணகிரிநாதரின் பாடல்கள் நமக்கு மன உறுதியையும் தன்னம்பிக்கையையும் ஊட்டுகின்றன என்றும் அவர் நமக்காக திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற பாடல்களை அருளியுள்ளார் என்றும் குறிப்பிட்டார். வாழ்க்கையில் நம்மை முன்னேற்றுவது வசிய மைகள் அல்ல, மாறாக நம் முயற்சி, அறிவு மற்றும் நேர்மையான செயல்களும் ஆகும் என்றார். தமிழுக்கு இசையின் இனிமை, இசைக்கு பக்தியின் ஆழம், பக்திக்கு முக்தியின் வழி அனைத்தையும் ஒரே பாதையில் இணைத்தவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதரின் ஒவ்வொரு பாடல்களும் இறைவனை போற்றும் இசை சுரபியாகவும் தமிழின் கவிதை செழுமையை வெளிப்படுத்தும் முத்தாகவும் திகழ்கின்றன. ஆன்மாவை உயர்த்தும் இசைமிகு பக்தி பயணமாகும் இவை. இவரது சொல்லாற்றலுக்கு சான்றாகவே வாக்குக்கு அருணகிரி என்ற பழமொழி இன்று வரை ஒலிக்கின்றது. அவரது பாடல்கள் பக்தி, இசை, தமிழ் ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் தெய்வீக கவிதையின் நதியாக ஓடுகின்றன என டத்தோஸ்ரீ சரவணன் அவ்வாறு கூறினார்.
இன்றைக்கு நிறைய மூட நம்பிக்கைகள் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக நிறைய மூட நம்பிக்கைகள் நம்முடைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றன. இதை களைய வேண்டும் என்றால் அவர்களோடு நாம் போர்த்திருப்பதை விட்டுவிட்டு நம்மிடம் இருக்கின்ற சிறந்த செய்திகளை சமூக வலைத்தளங்கள் மூலியமாக, குறிப்பாக டிக்டாக், வாட்ஸ்அப் மூலமாக நல்ல செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்த்தால் அவர்கள் மிகவும் நம்பிக்கையோடு இருப்பார்கள். இறைவனை தவிர வேறு எந்த விதமான மாற்று வழிகளும் இல்லை நம்முடைய சமுதாயம் நன்மை பெறுவதற்கு. ஆக அதை முழுமையாக இந்திய சமுதாயம் உணர வேண்டும் என்றால் இது போன்ற மாநாடுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதே நேரத்தில் சிறந்த சமய அறிஞர்கள் நம்முடைய நாட்டில் இருக்கின்ற டாக்டர் ஜெயபாலன் போன்றவர்களெல்லாம் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.